மார்ச் பதினாறு, தவக்காலம் நான்காம் வாரம், சனி. முதல் வாசகம். வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறி போல் இருந்தேன். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர்கள் பதினெட்டு முதல் இருபது வரை. ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார், நானும் புரிந்து கொண்டேன். பின்னர் நீர் அவர்களின் செயல்களை எனக்கு காட்டினீர். வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறி போல் இருந்தேன். அவர்கள் எனக்கு எதிராய் மரத்தை பழத்தோடு அழிப்போம், வாழ்வோரின் நாட்டிலிருந்து அவனை அகற்றி விடுவோம், அவன் பெயர் மறக்கப்படும் என்று சொல்லி சதித்திட்டம் தீட்டியதை நான் அறியாதிருந்தேன். படைகளின் ஆண்டவரே, நீர் நேர்மையோடு தீர்ப்பிடுபவர், உள்ளுணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் சோதித்தறிபவர். நீர் அவர்களை பழிவாங்குவதை நான் காண வேண்டும், ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் ஏழு, ஒன்று முதல் இரண்டு, எட்டு முதல் ஒன்பது மற்றும் பத்து முதல் பதினொன்று. பல்லவி. ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்தேன். என்னை துரத்துவோர் அனைவரிடமிருந்தும் என்னை காப்பாற்றி தப்புவியும். இல்லையெனில் என் எதிரிகள் சிங்கம் போல என்னை பீறி கிழித்து போடுவார்கள். விடுவிப்போர் எவரும் இரார். பல்லவி. ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். ஆண்டவரே, என் நேர்மைக்கும் வாய்மைக்கும் ஏற்ப எனக்கு தீர்ப்பளியும். பொல்லாரின் தீமையை முடிவுக்கு கொண்டு வாரும். நல்லாரை நிலைநிறுத்தும். நீர் எண்ணங்களையும் விருப்பங்களையும் கண்டறிபவர். நீதி அருளும் கடவுள். பல்லவி. ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். கடவுளே என் கேடயம். நேரிய உளத்தோரை அவர் விடுவிப்பார். கடவுள் நடுநிலை தவறாத நீதிபதி. நாள்தோறும் அநீதியை பொறுத்து கொள்ளாத இறைவன். பல்லவி. ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன்.
நற்செய்தி வாசகம். கலிலேயாவிலிருந்தா மெஸ்ஸியா வருவார்? யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் நாற்பது முதல் ஐம்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் யூதர்களின் திருவிழா கூட்டத்தில் சிலர் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு, வரவேண்டிய இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றனர்.
வேறு சிலர், மெஸ்ஸியா இவரே என்றனர். மற்றும் சிலர், கலிலேயாவிலிருந்தா மெஸ்ஸியா வருவார்? தாவீதின் மரபிலிருந்தும் அவர் குடியிருந்த பெத்லெகேம் ஊரிலிருந்தும் மெஸ்ஸியா வருவார் என்றல்லவா மறைநூல் கூறுகிறது என்றனர். இப்படி அவரை குறித்து மக்களிடையே பிளவு ஏற்பட்டது. சிலர் அவரை பிடிக்க விரும்பினர். ஆனால் யாரும் அவரை தொடவில்லை. தலைமை குருக்களும் பரிசேயர்களும் அனுப்பியிருந்த காவலர்கள் அவர்களிடம் திரும்பி வந்தார்கள். அவர்கள் காவலர்களிடம், ஏன் அவனை பிடித்து கொண்டு வரவில்லை என்று கேட்டார்கள். காவலர் மறுமொழியாக, அவரைப் போல எவரும் என்றுமே பேசியதில்லை என்றனர். பரிசேயர் அவர்களை பார்த்து, நீங்களும் ஏமாந்து போனீர்களோ? தலைவர்களிலாவது பரிசேயர்களிலாவது அவனை நம்புவோர் யாராவது உண்டா? இம்மக்கள் கூட்டத்துக்கு திருச்சட்டம் தெரியாது, இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றனர். அங்கிருந்த பரிசேயருள் ஒருவர் நிக்கதேம். அவரே முன்பு ஒரு நாள் இயேசுவிடம் வந்தவர். அவர் அவர்களிடம், ஒருவரது வாக்குமூலத்தை கேளாது, அவர் என்ன செய்தாரென்று அறியாது ஒருவருக்கு தீர்ப்பளிப்பது நமது சட்டப்படி முறையாகுமா என்று கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, நீரும் கலிலேயரா என்ன? மறைநூலை துருவி ஆய்ந்து பாரும். அப்போது கலிலேயாவிலிருந்து இறைவாக்கினர் யாரும் தோன்றுவதில்லை என்பதை அறிந்து கொள்வீர் என்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்குச் சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஊரே எதிர்த்து நின்றாலும் நம்முடைய தனித்தன்மையை மட்டும் நாம் ஒருபோதும் கைவிட்டு விடக்கூடாது. இயேசுவில் இனியவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகத்தில் பல நேரங்களில் ஊரில் உள்ள எல்லோரும் சொல்கிறார்கள், ஆனால் எனக்கு அதில் மாற்று கருத்து உண்டு என்று சொன்னாலும் கூட ஊருக்காக எதையும் எந்த தவறையும் செய்யக்கூடிய சமூகமாக இது மாறிக்கொண்டு வருகிறது. ஏனென்றால் இது இன்னும் தேர்தல் காலம் நெருங்கி வரக்கூடிய சூழலிலே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஊரில் எல்லாரும் பணம் வாங்கிட்டாங்க, நான் மட்டும் வாங்காமல் இருந்து என்ன செய்ய போகிறேன்? நான் மட்டும் வாங்காதனால இந்த நாடா திருந்த போது ஊரில் எல்லாருமே லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, நானும் நான் மட்டும் லஞ்சம் வாங்காமல் இருந்தால் இந்த நாடு என்ன திருந்தவா போகுது என்று ஊரே இப்படி செய்கிறது, ஊரே இப்படி செயல்படுகிறது, நான் மட்டும் ஏன் விதிவிலக்காக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. பல நேரங்களில் நம்முடைய தனித்தன்மையை ஊருக்காக ஊர் செய்யக்கூடிய தவறுகளுக்காக, மற்றவர்களுக்காக, நம்மோடு பணியாற்றவர்களுக்காக நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். அன்பு மக்களே, இன்றைய நாளிலே வாசிக்கப்பட்ட வாசகத்தில் வரக்கூடிய ஒரு முக்கிய நபர் நிக்கதேமு. அவருடைய வாழ்க்கை இந்த நாளிலே நாம் எப்பொழுதும் உண்மையின் பக்கம் இருக்க வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த சான்றாக இருக்கிறது. யோவான் நற்செய்தியிலே மூன்று முறை மூன்று நிகழ்வுகளில் இவர் பேசப்படுகிறார். முதலாவதாக யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரத்திலே இந்த நிக்கதேமு இயேசு கிறிஸ்துவை இரவில் சந்திக்க வருகிறார். கடவுளுடைய அன்பை பற்றியும் மெஸ்ஸியாவினுடைய தன்மை, அவர் எப்போது இருப்பார், எப்படி வருவார், இவர்தான் மெஸ்ஸியாவா என்பதை குறித்தும் அவரோடு விவாதிக்க இரவு நேரத்தில் செல்கிறார். இரண்டாவது பகுதி இன்று வாசிக்கப்பட்ட யோவான் நற்செய்தியினுடைய ஏழாவது அதிகாரம். இதிலே நிக்கோதேமு ஒரு பரிசேயர் தான், ஒரு கற்றறிந்த கல்விமான். அதே வேளையில் அங்கே இருந்த செனகட்ரீன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த யூத சங்கத்தினுடைய உறுப்பினராகவும் நிக்கோதேமு இருக்கிறார். அந்த சூழலிலே இயேசுவை பிடித்து வர வேண்டும் என்று அவர்கள் காவலாளிகளை அனுப்புகிறார்கள். ஆனால் அவர்களால் அவரை கைது செய்ய இயலவில்லை. ஏனென்றால் இயேசு அவ்வளவு அதிகாரத்தோடு போதித்து வருகிறார், எல்லோருடைய மனங்களையும் கவர்ந்து வருகிறார். அந்த சூழலிலே அவர்கள் திரும்பி வருகின்ற பொழுது இயேசுவுக்கு ஏதாவது நாம் செய்துவிட மாட்டோமா என்று அவர்கள் கூட்டுச்சதி அந்த யூத சங்கம் செய்ய நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மத்தியில் நிக்கோதேமு என்ன செய்கிறார்? அவர் எழுந்து சொல்லுகிறார், நம்முடைய சட்டத்தில் இதற்கு இடம் உண்டா? நாம் ஒருவருடைய வாக்கு மூலத்தை கேட்காமல், அவருடைய வாயிலிருந்து அவருடைய நிலைப்பாட்டை கேட்காமல் அவரை தண்டிக்கலாம், அவருக்கு தீர்ப்பு வழங்கலாம் என்று நம்முடைய சட்டத்தில் இடமில்லையே என்று அந்த இடத்திலே உண்மையை உரக்கச் சொல்லுகிறார். இயேசுவை இரவு நேரத்தில் சந்தித்தவர் மீண்டும் யூத சங்கத்தின் முன்னால் உண்மையை உரக்கச் சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் எதிர்த்தாலும் பரவாயில்லை என்கின்ற அளவிற்கு அவர் கடந்து வருகிறார். அது மட்டுமல்ல, யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரத்திற்கு நாம் வந்தோம் என்று சொன்னால், இயேசுவினுடைய இறப்பிற்கு பிறகு அவருடைய உடலை அரிமத்தியா ஊரை சார்ந்த சூசை என்பவரோடு இவரும் அவருடைய நல்லடக்கம் செய்யக்கூடிய அந்த பணிகளில் வெளிப்படையாகவே ஈடுபடுகிறார். தான் ஒரு பரிசேயர், தான் ஒரு கற்றறிந்த கல்விமான், என்னை பற்றி இவர்கள் என்ன நினைப்பார்கள், நான் யூத சங்கத்திலே இப்படியெல்லாம் பதவி வகிக்கிறேன், எனவே இப்படியெல்லாம் தன்னை பற்றி தன்னுடைய பதவியை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் உண்மையை ஒருபோதும் மூடி மறைக்கவில்லை. எல்லா சூழ்நிலையிலும் அவரை மற்றவர்கள் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, நான் ஊர் இப்படித்தான் செல்கிறது, எனவே என்னுடைய தனித்தன்மையை இழந்து நான் ஊரோடு ஒத்து வாழ வேண்டும் என்பதற்காக அவர் செய்யவில்லை. மாறாக அன்புமக்களே, அந்த சூழலிலும் அவர் தன்னுடைய விசுவாசத்தை சான்று பகரக்கூடியவராக இருந்தார். அவர் உண்மையின் பக்கம் நின்று கொண்டிருந்தார். எனவே நீங்களும் நானும் நிக்கதேமுவை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழலிலும் நம்முடைய தனித்தன்மையை இழக்காமல் நாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த தனித்தன்மையை எல்லா சூழலிலும் பாதுகாத்து உண்மைக்கு சான்று பகர்வோம். அனைவரும் கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை அன்பு செய்து அரவணைக்கின்ற அன்பின் பரலோகம், இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏதோ எங்களுடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் ஊரார் இப்படி செய்கிறார்கள் அல்லது பெரும்பாலானோர் இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை நாங்களும் திரும்ப திரும்ப செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆண்டவரே, பல நேரங்களில் எங்களுடைய தனித்தன்மையை நாங்கள் இழந்துவிடக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே இனி வரக்கூடிய இந்த காலங்களில் எங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உண்மைக்கு சான்று பகரவும் தனித்தன்மையோடும் வாழக்கூடிய அந்த வரத்தையும் தர வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.